நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம நாட்டுக்கோழி பண்ணையில் இன்றைக்கி புதுசாக ஒரு அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பண்ணையில் ஒரு 80% ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆனாலுமே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஒர்க்கு வந்து பெண்டிங் இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் மீன் வலையை தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு 10 அடிக்கு வந்து 5 அடி திறப்பில் 2 கேட் வச்சுருக்கேங்க. இதில் வந்து செப்பரேட்டாக ஒரு ஆள் மட்டும் உள்ளே போகிற மாதிரி 3 அடி அளவில் இன்னொரு திறப்பு ஒன்று வச்சுருக்கேங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணல் தாங்க. அதனால் எப்பவுமே என்ட்ரன்ஸ் வந்து அழகாக இருக்கணும். அதுக்காக வேண்டி தான் நம்ம என்ட்ரன்ஸில் இப்படி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே பெயிண்டிங் ஒர்க்கு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இதில் பண்ணியிருக்க பெயிண்டிங்கை பற்றி கட்டாயம் நான் பேசியே ஆகணுங்க. பெயிண்டிங் ஒர்க்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நான் எதிர்பார்த்த அவுட்புட்டை விட ரொம்பவும் சூப்பராக சிறப்பாகவே கொடுத்துருந்தாங்க. இதில் வரைஞ்சிருக்க அந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா தத்ரூபமாக வரைஞ்சிருக்காருங்க. அந்த சேவல் வரைகிறதுக்கு மட்டுமே நம்ம பெயிண்டர் ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாருங்க. ரொம்பவும் சூப்பராக வரைஞ்சிருக்காருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தாய்க்கோழி 2 மாதத்துக்கு முன்னாடி 25 முட்டை அடை வச்சுங்க. இந்த 25 முட்டையும் இந்த கோழி வந்து பொரிச்சிருச்சுங்க. 25 குஞ்சில் 10 குஞ்சு மட்டும் நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்தாச்சுங்க. இப்போ இதில் 15 குஞ்சு இருக்குங்க. இந்த 15 குஞ்சையும் 2 மாதம் ஆயும் இன்னும் தாய்க்கோழி பிரித்து விடாமலே தன்னோட தாங்க வச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பண்ணையில் இதுக்கு முன்னாடி வந்து இயற்கையான சூழல் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. ஏன்னா ரொம்பவே வெயில் காலம், தினமும் வந்து பார்த்திங்கன்னா வெயில், கடுமையான வெயில் இருக்குங்க. இப்போ கொஞ்ச நாளாக மழை காலமாக இருக்கிறதுனால நல்ல பச்சை பசேர்னு இயற்கையான சூழல் நிறைய இருக்குங்க. இந்த இயற்கையான பகுதிகளில் கோழிகள் அங்கேயும் இங்கேயும் வெளியில் மேயிறதை பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகான காட்சியாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம் போல் தோணுது. அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், ஆடுகளும் சரி கோழிகளும் சரி அவ்வளோ அற்புதமாக வெளியில் வந்து சுற்றி நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நம்ம பண்ணையில் தாய்க்கோழிகளுக்கும் சேவல்களுக்கும் பெருசாக வந்து நம்ம செலவுகள் வந்து பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா அது வந்து வெளி மேய்ச்சல்லே வந்து தேவையான தீவனம் வந்து அது கிடச்சிருதுங்க. இருந்தாலும் நம்ம வந்து காலையிலையும் ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்பையும் அரிசியும் தாங்க ஊற வச்சு கொடுக்குறோம். மற்றபடி எதுவுமே இதுக்கு வந்து மிக்சிங் பண்ணுறதில்ல. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் சந்தையில் கிடைக்கிற காய்கறி வேஸ்ட்டு, பழ வேஸ்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோழிகள் நல்லாவே ஆரோக்கியமாக இருக்குங்க. பெரிய கோழிகள் வந்து எப்போவுமே நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேவல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து எனக்கு பர்சனலாக பிடிச்ச ஒரு சேவலுங்க. நம்ம பண்ணையில் சேவல்களும் பெட்டைகளும் எப்பவுமே டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்கிற மாதிரி தாங்க நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வருவோம். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்கிற சேவல்களையும் பெட்டைகளையும் வைத்து நம்ம இனப்பெருக்கம் பண்ணும்போது தான் நமக்கு குஞ்சுகள் வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்குங்க. இந்த கலர்ஃபுல்லான குஞ்சுகளை நீங்கள் வளர்த்து விற்பனை பண்ணும்போது தான் நமக்கு தேவையை விட அதிகமான விற்பனை வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ ஒரு கஸ்டமர் நம்ம பண்ணைக்கு வந்து கோழிகளை வாங்குறதுக்கு வராங்க அப்படின்னா அவர்களோட சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கோழி மட்டும் நம்ம வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி தான் வருவாங்க.
ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்கும்போது அவங்க வந்து தேவையை விட இன்னும் அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கலர்ஃபுல்லாக கோழிகள் இருந்தாலே அதை பார்க்கவே ரொம்ப வந்து கவர்ச்சிகரமாக இருக்கும். அவங்க வாங்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணிக்கையை விட அதிகமாகவே வாங்குறதுக்கான பாசிபிள் நிறைய இருக்குங்க. அதனால் எப்போவுமே பண்ணையில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்களில் கோழிகளும் பெட்டைகளும் சேவல்களும் இருக்கிற மாதிரி பார்த்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. இது நான் கொடுக்குற ஒரு சின்ன டிப்ஸு தான். ஒரே மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்க வர கஸ்டமருக்கே ஒரு மாதிரி பார்த்து போர் அடிச்சிருங்க. இப்போ நம்ம இத்தனை குஞ்சுகள் வச்சுருக்கோம்னா இதிலேருந்து நம்ம பண்ணைக்குன்னு நம்ம எடுத்து வைக்கிற பெட்டைகளும் சேவைகளும் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 தாங்க நம்ம வந்து எடுத்து வைப்போம். இங்கே பாருங்கள், இப்போ இங்கே நிற்கிற 3மே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டை 2 சேவல் இருக்குங்க. ஒன்று பார்த்த மாதிரி இன்னொரு சேவலோட கலர் இருக்கவே இருக்காது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தாங்க வச்சுருப்போம். இப்போது ரொம்பவே மழை காலமாக இருக்குங்க. அதனால் பெரிய கோழிகளை பராமரிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கூட சொல்கிறேங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பவுமே இந்த மாதிரி மழை காலங்களில் பச்சை தண்ணியை மட்டும் அதுக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா அது வெளியில் சுற்றி இந்த மாதிரி தண்ணி கிடக்கிறதுனால அந்த தண்ணியை தாங்க அதை அதிகமாக குடிக்க ட்ரை பண்ணும். ஓகே, குடிச்சிட்டு போகுது, பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வைக்கிற அந்த தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணியாக தான் இருக்கணும். இந்த வெது வெதுப்பான தண்ணியில் மழை காலம் முடிகிற வரைக்குமே சீரகமும் மஞ்சளும் உங்களுக்கு கிடைச்சா பப்பாளி தழை, குப்பைமேனி தழை இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த கோழிகளுக்கு ரெகுலராக கொடுங்க. மழை காலம் முடிகிற வரைக்குமே கொடுங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. அதனால் எந்த தப்புமே இல்லை. கொஞ்சம் வந்து சலிப்பு பார்க்காம நீங்கள் இந்த விஷயங்களை பண்ணுறதுனால நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய கோழிகளை, அதாவது தாய் கோழிகளை நீங்கள் வந்து நல்ல முறையில் பராமரிச்சிக்க முடியும். கொஞ்சம் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளவு தான் பராமரித்தாலும் சரிங்க, தாய் கோழிகளாக இருந்தாலும் சரி, குஞ்சுகளாக இருந்தாலும் சரி, இந்த சளி பிரச்சனை வரதாங்க செய்யும். சளி மட்டும் கிடையாது, இதுக்கு வந்து காய்ச்சல் கூட வருங்க இந்த டைமிங்கில். நீங்கள் கோழிகளை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா உடனே இந்த மாதிரி கூண்டுகளில் நீங்கள் தனிமைப்படுத்தி வச்சுருங்க. முடிஞ்ச வரைக்கும் தாய்க்கோழியோடு இருக்கிற குஞ்சுகளை வந்து நீங்கள் இந்த மாதிரி மழைக்காலங்களில் கூண்டுக்குள்ளேயே போட்டு ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு நீங்கள் வளர்த்துக்கங்க. வெளியில் விட வேண்டாம். ஏன்னா அது வந்து சேத்துல போய் கால் வச்சதுன்னா சீக்கிரமாக அதுக்கு வந்து பரவிடுங்க. இந்த மழைக்காலங்களில் இந்த தாய்க்கோழியோடு இருக்கிற குஞ்சுகளை நீங்கள் தனிமைப்படுத்தியே வளர்த்துருங்க. மழை காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியில் மேய்ச்சலில் விட்டுக்கலாங்க. அதுபோல் வந்து கொஞ்சம் குறுகி நிற்கிற மாதிரி இருக்கிற கோழிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தனிமைப்படுத்தி கூண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணையில் நம்ம புதுசாக போட்டிருக்க இந்த பண்ணையில் வந்து பார்ட்டிஷன் பிரித்து தனித்தனியாக வச்சுருக்கோங்க. இதில் இப்போ நம்ம வந்து டெலிவரிக்கு தயாராக இருக்கிற கோழி குஞ்சுகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட 25 டேஸ் வந்து நம்ம இந்த வீடியோ எடுக்கும்போது இந்த குஞ்சுகளுக்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. 25 டேஸ் கம்ப்ளீட்டுங்க. நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு 6 ரூம் வச்சுருக்கோங்க. 6 ரூம்லேயும் வந்து ஒரு 50 50 60 60 குஞ்சுகளாக வந்து நம்ம வந்து வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோங்க. நம்ம பண்ணையில் வந்து கரண்ட் வசதியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இந்த மாதிரி பானையில் தாங்க வந்து இயற்கையான முறையில் தான் வந்து நம்ம சூடை கொடுத்துக்கிறோம். கரண்ட் வசதி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். கரண்ட் வசதி இல்லாததுனால கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஓகே தான்.
இந்த மாதிரி முறையில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி பண்ணும்போது ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால் நாங்கள் வந்து இதையே ஃபாலோ பண்ணிக்கிறோம். செலவுகளும் வந்து பெருசாக இல்லைங்க, ஓகேவாக தான் இருக்குது. அதனால் நாங்கள் இதை வந்து இப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறோம் நண்பர்களே. 6 பார்ட்டிஷன் இருக்குது. இந்த 6 பார்ட்டிஷன்லேயும் நாங்கள் குஞ்சுகள் வளர்க்குறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்திட்டு வரோம். பெரிய கோழிகளுக்குன்னு தனியாக ஒரு செட்டும், குஞ்சுகளுக்காக தனியாக ஒரு செட்டும் இருக்குங்க நம்மக்கிட்ட. மழைக்காலங்களில் எல்லா நண்பர்களும் கொஞ்சம் கோழி வளர்க்குற நண்பர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வருமுன் காக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. வந்த பிறகு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. பண்ணாலுமே வந்து பெருசாக ரிசல்ட் எதுவும் இருக்காது நண்பர்களே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தண்ணி விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஒரு 10-20 நாள் வந்து மழை தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னாலும் 10-20 நாளைக்கு கண்டினியூஸாக இது மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பப்பாளி தழை, குப்பைமேனி தழை இது மாதிரி கிடைக்கலனாலும் சீரகத்தையும் மஞ்சளையும் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு அப்புறம் கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், சில கோழிகள்லாம் வந்து இங்கே நீங்கள் பார்க்குற கோழிகள்லாம் தெரியும், கொஞ்சம் குறுகி நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணி கொடுக்கும்போது ஒரு 2-3 நாள்லேயே வந்து அது கிளியர் ஆகி தெளிஞ்சு வந்துடுங்க. நல்லா இருக்குங்க ரிசல்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ரூமாக வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுகள் ஒரு 70 குஞ்சுகள் வந்து வச்சுருக்கேங்க. 70 குஞ்சுகளுக்குமே நல்லாவே இருக்குது. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இப்போ இந்த மழை காலம் வந்து கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால இந்த காலையில் நேரத்தில் வீடியோ எடுக்கிறதுனால குஞ்சுகள் எல்லாம் ஒரு மாதிரி சோக்கமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு 12 மணி 1 மணி வாக்கில் நல்ல வெயில் அடிக்குங்க. அப்போல்லாம் நல்ல ஆரோக்கியமாக இருக்குங்க எல்லா குஞ்சுகளுமே. சரிங்க நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.